புடிச்சிட்டா
எந்த தேவடியால கூட்டுனுங்கிற?
ஏ வாடியா ஓட்டமா
டேய் டேய் புறம்போக்கு பையா,
லாஸ்டா அந்த கையிலேயே வந்து காலை வச்சு நான்
அந்த தேவடியால புடுறானா என்ன வந்து புடிச்சுக்கணும்? ஒட்டகம் யாருப்பா ஒட்டகம்? டேய் அன்னைக்கு நல்லா இருந்துச்சடா, அந்த அம்மா கையால கொடுத்த அன்னைக்கு நல்லா இருந்துச்சடா. பொட்ட
எங்க காமிச்சுன்னு சொல்லலாம் கரெக்டா.
என்னது எங்க காமிச்சுன்னு சொல்லலாம்? நான் கொடுத்தேன்னு தான் சொன்னேன், நான் காமிச்சேன்னு சொல்லியே.
எங்க கொடுத்தேன்னு கரெக்டா சொல்லலாம்.
ஆ
நீ கொடுத்தியா நான் கொடுத்தனா? வாய் நிறைய வாயின்னு போனா தேவடியா ஓடி அப்பால கொடுத்ததுல வானா வானா துப்பிட்ட.
ஏய் இங்க வா, இங்க வாடா பொட்ட வா. யார்
இப்ப கூட பேக் ஃபுல்லா ரொட்டி வச்சு
வேற லெவல்.
அவளை தேவடியான்னு கேட்டதுக்கா
ஏய் குடுப்படி.
இந்த ஆளி அறுத்துக்கோ.
எப்படி இருந்தாலும் அம்மா பேங்க்ல தான் வந்து சேர போகுது.
ஆ சரிதான், கீழே ஊட்டில போட்டுரு.
டேய் அவ துரத்து துரத்து ஓடிக்கினே இருக்கிறா.
ஆமா
அவளை இப்படி போனா பிடிக்க முடியாது. அந்த ஜோடியால குறுக்கு போய் பிடிக்கணும்.
குறுக்கு வாயில வா வா வா.
புறப்படுறா போங்கடா.
பின்னாடி போடாத.
கௌதமி
கோயிந்தா.
எங்கடா பிடிக்கிற? டேய் எங்கடா புடிச்ச? என்ன பண்ணிப்போ?
பின்னாடி திரும்ப
ஏய் ரத்தன் போய் வெயிடா பின்னாடி.
திரும்புமா
எங்கடா
நீ தானம்மா பின்னாடி வைக்க சொன்னா?
ஏய் சரி கொட்டை பின்னாடி எடுத்துன்னு போ.
ஐயோ நான் அர்ஜென்ட் பாட்டு வெளிச்சிருந்தா என்னதுக்கு அப்படியே சாப்பாடு ஓல கொச்சிருந்துருக்கும்.
எரிச்சல் தான் பாக்குறே போ.
ஐயோ ஆண்டவா, அப்பா, என் கண்கள் இரண்டும் எரிகின்றதே அம்மா தாயே, என்னால வலி தாங்க முடியவில்லையே அம்மா.
செத்துறிய வலி தாங்க முடியலனா தேவடியா. ஏய் என்ன போக வந்த? டேய் டேய் உன் தாலி அப்ப தண்ணி பானைல போடா. என்ன பண்ணிக்கிற?
நீ தானே காலு கொச்சல் ஆகுதுன்னா தான் சாம்பிராணி போட்டுருந்தா.
டேய் சாப்பிடா நீ போற இடமாடா இது. ஏய் எடு போடா எடுத்துக்கினு.
என்ன உங்க வீட்டுக்கார மாதிரி பேசுறீ?
டேய் டான்ஸ் பண்ணேன். அன்பே எத்தனை வாடா போயிட்டு.
அம்மா
ஏய் பிச்சைக்கார நாயே, ஏ வாங்கி சொன்ன நாயே, ஏ வக்கத்த நாயே, ஏ காரி முஞ்ச நாயே, ஏ கல்யத்த நாயே, உனக்கு எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா அப்ப
ஐம்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் பஸ் பேர் வாங்கினேன், கொடுத்துட்டு நான் போறேன்.
இதெல்லாம் மடம் மேடம் மேல வந்து கேப்ப.
வாங்கி துணை நான் எவ கட்டு நான் என்றிய
டேய் காலைல கூலி வாங்கி தரப்போ.
இந்தா ஓயா சட்டி.
ஏய் அப்பவே என் பேச்சு கேட்டு இந்த இடத்த விட்டு போன்னு சொன்னேன், போயிருக்கலாம்ல. என்னுடைய இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொன்னேன், என்னுடைய மகனை மறக்க மாட்டேன்னு சொன்னேன்.
எங்கிருந்து வாடி வார உங்களுக்கு ஆணுமா?
குமிரி கடை சிறுவன்.
நாடியா எங்க அம்மா பார்த்தா உனக்கு இலகாரமா சேர்த்தா எதா பாவம் தேவடியா கம்னுக்கிறா?
ஏ பொட்ட பொட்ட ஏண்டா அன்பே கீழே வைக்காத, எத்தி அந்த தலைமலை வை.
அம்மா ஆ ஒஞ்சு காலு நீ தேவடியா அங்கேடி குத்துற பாம்பு முட்டாய வச்சுக்கிற
ஏய் இன்னைக்கு உன் இரு பார்வையை இழந்துட்டியே, கண்ணு தெரியாத பொண்ணு இதுக்கப்புறம் எவனையும் கட்டிப்பான், உன்னை எவன் காதலிப்பான்? வீதி வீதியா தெரு தெருவா நீ பிச்சை எடுத்தாலே பிச்சைக்கார நாயே. ஏய் இந்த ஊர்ல இருக்கிற என் ஜக்காதிகளுக்கு சொல்லிட்டு போறேன் பாரு, இந்த தேவடியா பிச்சை எத்தனை வரான்னு சொல்லிட்டு யாருன்னா இவளுக்கு ஐயோ பாவன்னு பார்த்தா அஞ்சோ பத்தோ போட்டீங்க, எவன் போறீங்கன்னு பாப்பேன்.
கொஞ்சம் அழகா உன் பக்கத்துல நிக்க கூடாது.
என்னது அழகாவா? யார் இதுல அழகு?
தேவடி அப்படியே அலையிறா.
ஏசி உழப்பி தனி இங்க என்னடா மூஞ்சி எத்தனை வந்து வச்சுக்கிற?
நீ என்ன கேட்கணும் ஒட்டு காட்டு. நானு
எவன்னா இவளுக்கு அஞ்சோ பத்தோ போட்டீங்க போடுறேன் ஜக்காத்தி ஒத்தி ஒத்தி எவனை பார்த்துப்பேன். பொழுது வெடிஞ்ச ஆட்டம் முடிஞ்சது வீட்டை தேடி வருவேன், ஒன்னும் பண்ண மாட்டேன். வந்து ரேஷன் கார்டு பட்ட புடிங்கன்னு வந்துருவேன். உங்க வீட்டுக்கார பேர் பக்கத்துல இந்த அம்மா பேர் வந்துடும்.
ஒட்டகம் தேவடியான்னு
தெய்வம்
ஷட்டில அடிப்பேன்.
உரக்கடம் தெய்வம்னு சொல்லுவான் தானா?
கொலியெல்லாம் உள்ள பொழந்துட்டு வந்துட்டுக்கிறியா? ஒண்ணுன்னா
ஆம்பளைக்கு யாருன்னா போட்டீங்க தெரிஞ்சிச்சுன்னா எப்படி இருந்தாலும் என் தொட்டி தாண்டி தான் போகணும்.
ஐயா உன் தொட்டிவானா ஒரே பாச புடிச்சு போய்க்குது.
நீ எப்ப பார்த்த?
ஐயா முட்டிக்கால் ஆயக்குது சரி தேவடியா.
ஏய் என் தொட்டியை கிளீன் பண்றதுக்கு தான் உன்னை வச்சு வச்சுக்கிறேன்னு.
ஐயா மம்டி போட்ட மம்டி மாட்டிக்கிச்சு, நான் என்ன பண்றேன்?
அது மொக்க மம்டியா இருக்கும்டா.
உங்க அப்பா கிட்ட இருந்தா வாங்கிட்டு வந்தேன்.
புறம்போக்கே. ஏன் உங்க அப்பா கிட்ட இருக்குது அவன் வாங்கிட்டு வரத்து,
எங்க அப்பா அவர் வேலை டியூட்டில பிஸியாகிறாரு.
உங்க அண்ணன் மம்டி வாங்கிட்டு வரது, இல்லை உங்க தம்பி மம்டி வாங்கிட்டு, எல்லாம் கொளுத்து வேலைக்கு தானே போறீங்க.
அது புது மம்டி, நீ பார்த்த வாரி அடிச்சுடும்.
சனிய ஆம்பளைக்கு யாருன்னா போட்டீங்கன்னா என் தொட்டில போட்டு
சிரிச்சு ஏன் ஏன் சிரிக்கிற சிரிக்கிற தேவடியா சிரிச்சு கிடக்குறான்.
என் தொட்டில போட்டு ஒரே அமுக்கு அமுக்கிடுவேன். பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க. நான் போயிட்டு வரட்டா?
ஏய் சனியே, அந்த மூஞ்சி எத்தனை அடி எங்கன்னா போடாட, இங்க நட காமிச்சுக்கிற.
கொடுத்துட்டு கொடுத்துட்டு நான் மண்ண அடிக்கிற பாரு தேவடியா.
ரொம்ப ஆத்திரம் கோபம் வேற. ஏய் கை நீட்டாங்க, நான் முட்டி போட்டுனுக்குற. அவங்க அவனான போய் புடி. இந்த நாட்டு பக்கமே இதோடு பார்க்க கூடாது. எப்படியா பார்த்தேன் உன் தலைய வெட்டிடுவேன். உன் தலை என் வீட்டு வாசல்ல இருக்கும், உன் முண்டை உன் வீட்டு வாசல்ல இருக்கும்.
அங்க பாரு, அதான் எனக்கு தெரியும்.
நான் சொ நான் சொல்லல, ஏன் அடிக்கிற ஏன் அடிக்கிற கேட்ட பையன் அப்பவே தெரியும் இந்த தேவடியால அவன் வச்சுங்கிறான்னு சொல்லி புட்டு குடும்பி.
வச்சா தரான் பெருமாள், அது பிடிக்குமா சங்கர்
ஹாய் ஹாய் பிரியா, உனக்கு எம்மா தைரியம் தான் நான் சொல்லினுக்கிறேன்.
எப்படியா
ஏன் எதுல எத்தனை வந்து போடுற?
குழந்தை அலையிற புடிச்சா அப்படியே.
யார் உங்க அம்மா கொடுத்து அனுப்பிச்சிச்சா? காலையில நீ உங்க அம்மா கிளம்புங்க, சித்தி வருதுன்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட வீட்டுக்கு. டேய் அன்பு, ஏண்டா இந்த தேவடியால அடிக்கிறது ஒண்ணுதான், செத்து போன பாம்பு அடிக்கிறது ஒண்ணுதான்.
அம்மா ஏ ஒண்ணுதான்.
ஆமா,
இதுக்கு மேல இவ்வளவு அடிச்சு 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 என் உடம்ப நான் கெடுத்துக்க விரும்பல.
ஏ I am so tired.
டேய் அம்மா ரொம்ப டயர்டா ஆயிட்டு இருந்தா,
அம்மா
அக்கா வந்திருக்கண்டா.
அதனால
டப்பாங் டப்பாங்.
ஏய் சுடு தண்ணி போடு,
ஏங்க
சுடு தண்ணி போடு.
அம்மா கூமாப்பட்டி தண்ணியில கொதிக்க வச்சுக்கிறேன், போ எங்கன்னு கூப்பிடுறாங்க பாரு போ.
போலாமா?
செல்லோ அம்முக்குட்டி, மாலை கருக்கரிலே மயிரிட்டி வேலையிலே சோலை மலர்களுக்கு சோர்வு என்னே கால்களுக்கு, சோர்வு என்னே கால்களுக்கு.
என்னங்க சொல்லுங்க.
நான் தமிழ் பாடும் தலைவர், நல்ல கவி பாடும் கலைஞர். காவல் வரும்போது கையில் விலங்கேறி கால்கள் நடமாடட்டும்.
பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூ பெருக்கலாகாதம்மா, பூவாடுதி தோல் சேருதி கண்ணே கலக்கம்மா, இது காதல் மயக்கம்மா.
தோல் சேருதி கண்ணே கலக்கமா, துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும்.
துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும்.
துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும். ஆடுமயிலானது அரங்கில் துணை தேடுது,
ஆடு மயிலானது அரங்கு துணை தேடுது.
தோகை விரித்தாடுது, தோளில் சாய்ந்தாடுது. கண்ணே கலக்கமா, இது காதல் மயக்கமா?
லா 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 லா.
அத்தான்.
நான் எழுதும் கதையிலே சிறப்பு கதாபாத்திரம் நடிக்க வேண்டும் உரைத்தேன் அல்லவா?
ஆமாங்க.
இப்போதுதான் உன் மூளைக்கு நீ வேலை கொடுக்க வேண்டும்.
அப்படியா? என்ன செய்ய வேண்டும்? என்னங்க இவ்வளவு தானே? எவ்வளவு வேலை செய்து முடிச்சுட்டேன். இந்த வேலையை என்னால செய்ய முடியாது. கச்சிதமா செய்து முடிச்சுட்டு கூப்பிடுறேன், நீங்க போயிட்டு ஓய்வு எடுங்க. நான் கூப்பிடுற நேரத்தை கரெக்டா வந்து சேரணும். பார்த்தாயா, அந்த திருட்டு தேவடியாளுக்கு பிறந்த பையங்கிறானே அந்த எயில் அரசன், எங்கத்தான் போறான் எங்கத்தான் வரான், போனா போன இடம் வந்தா வந்து இடம் சுத்தி இருக்கிறான். அவன் எங்க இருந்தாலும் இப்ப என்னன்னு வரணும். டேய் அன்பு,
நாடியா
டேய் இந்நாட்டு இளவரசன் எழிலரசன் எங்கடா இருக்கிறான்?
யாருமா?
எழிலரசன் ஆ ஆ கூட்டணும் போ
ஐயோ, ரெண்டு பேரும் தான் ஒன்றா குளிச்சுன்னு இருந்தான். ஜெட்டி போறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. குழந்தை போட்டு இப்போ ரெடி பண்ணிட்டு வந்துக்கிறான்.
ஜெய் ஆஞ்சநேயா.
அம்மா, உன் மகனை ஆசீர்வாதம் செய்யுங்களம்மா.
மகனே என்று நீ சீர சிறப்போடு இருப்பாயாக.
ஒரே நாள்லயே அவன் நெருப்பு மெருகிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மாலை போடுறா.
டேய் பக்திடா, உன்ன மாதிரிலாம் இல்லடா.
அன்பே, என்னுடைய மகனிடம் சிறிது நேரம் தனிமையில் பேச போறேன். அதனால உனக்கு இங்க வேலை கிடையாது, நீ கிளம்பு.
அம்மா எனக்கு ஓய்வா?
ஆமா, உனக்கு ஓய்வு, போ போ போயிட்டு வா.
அப்படியே ஆகட்டுமா அம்மா? பாய்.
பாய். டேய் எழிலரசா, எங்கத்தா போற எங்கத்தா வர, போனா போன இடம் வந்தா வந்து இடம் சுத்தி இருக்கிறியே, எப்ப பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டுன்னு இருக்கிறியே. உன்னுடைய தந்தைக்கு வயதாகி விட்டது. வயசான காலத்துல அவருக்கு உறுதுணையா இருப்ப பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் விளையாட்டுன்னு ஊரை சுத்தி நிற்பியா?
அம்மா, என்னை தவறாக எண்ண வேண்டாம்.
ஏன்?
நகரவலம் சென்றேன், நாட்டு மக்களை பார்த்தேன். நலம் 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 நலம், நலத்துக்கு எந்த குறையும் கிடையாதம்மா.
கடமையில கண்ணியமா இருந்திருக்கிறேன் மகனே எழிலரசா.
உண்மைதான் அம்மா. என்னம்மா?
இருந்தாலும் இந்த அம்மா நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், எனக்கு நீ தடையில்லாம கொடுக்கணும்.
அம்மா, யாரிடத்தில் கேட்கின்றாய்?
என்ன?
உன் மகனிடத்தில் கேட்கின்றாய். கட்டளைகள் நிறைவேற்றி காட்டுகிறேன் உன்னுடைய மகன்.
அப்படியா?
ஆமா, உண்மைதான் அம்மா.
என்னுடைய மகனா என்னுடைய மகன் தான். எழிலரசா, என்ன தப்பா நினைக்க மாட்டியே?
தவறாகவா?
ஆமா.
உன்னையா ஒரு பொழுதும் நினைக்க மாட்டேன் அம்மா.
சைலண்ட். அப்படியா?
உண்மைதான்.
Silent silent. நீ என்ன தெரியுமா செய்யற எழிலரசா?
ஏன்னா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, நானு கத்த முடியலண்ணா.
ஏலரசா, நீ என்ன தெரியுமா செய்யற?
அம்மா என்ன செய்ய வேண்டும்?
நீ ஓடி வந்து நீ ஓடி வந்து என்ன கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுற வாடா.
ஓடி வந்து ஓடி வந்து ஐயோ ஐயோ,
என்ன
என்ன வார்த்தை உரைத்து விட்டாய் அம்மா?
என்ன வார்த்தை உரைத்தேன்?
நான் யார்? உன்னுடைய மகன் அல்லவா? இந்த வார்த்தை பேசலாமா?
டேய், இந்த அம்மா புள்ளன்ற உறவை ஒரு பத்து நிமிஷம் எடுத்து தூரமா வை.
ஐயோ
இப்ப நீ எனக்கு புருஷன், நான் உனக்கு பொண்டாட்டிடா.
அம்மா வேண்டாம் அம்மா, தவறான வார்த்தைகள் வேண்டாம், தவறான எண்ணங்களும் வேண்டாம் அம்மா.
என்ன ஏன்? ஏய், ஊர் உலகத்துல பண்ண தப்பா பண்ண போறோம்.
ஐயோ
ஏன்டா நானா உன்னை பெத்தெடுத்தேன், என்ன அம்மா அம்மா அம்மான்னு மூச்சு முப்பது அடி கூப்பிடுறிய. நான்லாம் உனக்கு அம்மா கிடையாது.
அம்மா
அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நீ இஷ்டப்பட்டா நான் கஷ்டப்பட போறேன். அது முடிஞ்சதும் என்ன அம்மான்னு கூப்பிட போறேன், நான் மறுபடியும் உன்னை புள்ளன்னு கூப்பிட போறேன்.
அம்மா, பெற்றாதான் பிள்ளை இல்ல, நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது மார் மீது தோல் மீது சுமந்தல் அல்லவா நீ என் தாய் அல்லவா?
என்ன? ம் ம்
இந்த வார்த்தை பேசலாமா?
ஏ வாடா, வரமாட்டேன்.
வேண்டாம் அம்மா, முடியாதம்மா, முடியாது.
ஏய், என் ஊரு தூத்துக்குடி, குட்டி ஊத்தி குடி மாமா,
என் ஊரு தூத்துக்குடி நாத்தார சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா, என்ன பார்த்து குடி மாமா,
ஏய், ஊத்தி கொடி மாமா, என்ன பார்த்து கடி மாமா, கொட்டட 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 மாமா.
நீ பானத்தின்ன பார்த்து போற நாமா.
என்னடா பையன் தள்ளி விடுற?
அம்மா, காமம் கண்ணை மறைக்கின்றது உனக்கு, வேண்டாம்.
டேய், எனக்கு காம பிறந்து விட்டது. என் காம பசி தீக்கணும்.
வாடா.
ஐயோ அம்மா,
வாடா. ஏய், வருவியா வரமாட்டியா?
முடியாது முடியாது.
வரமாட்டேன். எயிலரசா, கை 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 வைக்கிறா வைக்கிறா, கணவனை என் மனசை நிற்கிறா நிற்கிறா.
ஐயோ.
கை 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 வைக்கிறா, கை வைக்கிறா.
கை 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 வைக்கிறா வைக்கிறா.